எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
ஏ தம்பி, அந்த கரண்ட் கம்பத்தில் இருக்கிற கொடி அதை இறங்குடா, இறங்கு கீழே இறங்குடாங்கிறல்ல தம்பி, இறங்கு சொல்றா தம்பி, இறங்குடா தம்பி. ஏய் ஆறாம் இறங்க சொல்றேன்.
ஏய் தம்பி, இங்கே பாரா. ஏய் தம்பி, இறங்கிக்க கீழே, இறங்கி இறங்கி இறங்கி.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி சேலம் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக ஓமலூர் சட்டப்பேரவை தொகுதியிலே ஓமலூர் பேரூராட்சியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐம்பத்தி நான்காம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தலைமுறையாற்றிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் மாநில கூட்டுறவு வங்கியுடைய தலைவர் சகோதரர் திரு ஆர் இளங்கோவன் அவர்களே, நிகழ்ச்சியிலே முன்னிலை உரையாற்றி வரவேற்பு நிகழ்த்திய மரியாதைக்குரிய இந்த தொகுதியுடைய மண்ணின் மைந்தர் மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் சட்டப்பேரவை அறிவிச்சவர் திரு ஆர் மணி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் திரு எஸ் எம்எல்ஏ அவர்களே, வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் திரு எம் ராஜா என்ற ராஜமுத்து அவர்களே, திரு எஸ் சுந்தரராஜன் அவர்களே, திரு ஏ நல்லதம்பி எம்எல்ஏ அவர்களே, திரு ஏ பி ஜெயசங்கரன் எம்எல்ஏ அவர்களே, திருமதி கோ சித்ரா எம்எல்ஏ அவர்களே, முன்னாள் எம்பி திரு என் சந்திரசேகரன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு வெற்றிவேல் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திருமதி பி மனோன்மணி அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் அறிவிச்சாளர் திரு பி சித்தன் அவர்களே, மகளிரணி மாவட்ட செயலாளர் திருமதி எஸ் லலிதா சரவணன் அவர்களே, மாவட்ட வர்த்தகணி செயலாளர் திரு ஏ மாதேஷ் சந்திரன் அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் இணைச் செயலாளர் திரு எம் டி வி அருண் அவர்களே, தகவல் தொழில் பிரிவு மாவட்ட செயலாளர் திரு ஜெயகாந்தன் அவர்களே, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் திரு சித்ராஜ் அவர்களே, விவசாய பிரிவு மாவட்ட செயலாளர் திரு ஆர் ரமேஷ் அவர்களே, இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் திரு ஏ ராஜராஜ சோழன் அவர்களே, மருத்துவமனை மாவட்ட செயலாளர் திரு doctor R P Ram Prasad அவர்களே, சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் அறிவிச்சார் பி மஹபுல் பாஷா அவர்களே, கைத்தறி பிரிவு மாவட்ட செயலாளர் திரு ஜி வினோத்குமார் அவர்களே, மாவட்ட மாணவர் செயலாளர் திரு சி கௌசிராஜ் அவர்களே மற்றும் இந்த சிறப்பான நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஓமலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஓமலூர் தெற்கு ஒன்றியச்செயலாளர் திரு செந்தில்குமார் அவர்களே, வடக்கு ஒன்றியச்செயலாளர் திரு விமல்ராஜ் அவர்களே, மேற்கு ஒன்றியச்செயலாளர் Thiru S S K R Rajendran அவர்களே, காரமலை வடக்கு ஒன்றியச்செயலாளர் திரு எஸ் என் ஆர் மணிமுத்து அவர்களே, காடையாம்பட்டி மேற்கு ஒன்றியச்செயலாளர் திரு பி வி சித்தேஸ்வரன் அவர்களே, காடையாம்பட்டி கிழக்கு ஒன்றியச்செயலாளர் திரு சுப்பிரமணியன் அவர்களே மற்றும் காடையாம்பட்டி பேரூராட்சியாளர் திரு ஆனந்தகுமார் அவர்களே, கருப்பூர் பேரூராட்சியாளர் திரு ஜீவா அவர்களே மற்றும் இந்த சிறப்பான நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த விளம்பரத்தால் இடம்பெற்றிருக்கின்ற திரு கே வெங்கடாஜலம் பொதுக்குழு உறுப்பினரிலிருந்து திரு இ சிவகுமார் கண்ணங்குச்சி பேரூர் செயலாளர் அதுவரை இந்த விளம்பரத்தால் இடம்பெற்றிருக்கின்ற கழகத்தினுடைய அனைத்து மட்ட நிர்வாகிகளே, இறுதியாக பே நன்றி உரை ஆற்றிருக்கின்ற பேரூர் கழக ஓமலூர் பேரூர் கழகத்துடைய செயலாளர் சகோதரன் சரவணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு திரளாக வந்து கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை இருக்கின்ற நிர்வாகிகளே, முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகளே, வாரி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் கூட்டுறவு நிர்வாகிகளே, வாரி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களை, தாய்மார்களை, விவசாயிகளை, விவசாய தொழிலாளிகளை, பெரியோர்களை, தாய்மார்களை, பத்திரிகையாளர் ஊடகங்களை, மகளிரை சேர்ந்த சகோதரிகளை, இளைஞர் பட்டாளங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் நிறைவு செய்து ஐம்பத்தி நாலாவது ஆண்டு காலத்திலே அடியடித்து வைத்திருக்கின்றோம். இந்த ஐம்பத்தி நாலாவது ஆண்டு துவக்க விழா என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த விழாவாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற ஆண்டு. அதனால ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அண்ணா திமுகவுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஆண்டாக இருக்கும். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கப்பட்டு ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் நிறைவு செய்து ஐம்பத்தி நாலாவது ஆண்டு காலம் அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை தொடங்கினார். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நீக்கிய போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி அண்ணா திமுகவை தொடங்கினார் நம்முடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இன்றைக்கு திரு கருணாநிதி அவர்கள் பேர் அண்ணாவில் கண்ட கனவை மாறாக நடந்து கொண்ட காரணத்தினாலே பேர் அண்ணா கண்ட கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நம்முடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த அண்ணா திமுகவை தொடங்கினார். அவர் நீக்கப்பட்ட போது தமிழ்நாடு முழுவதும் போர்க்களமாக மாறியது. எங்கே பார்த்தாலும் ஆர்ப்பாட்டம், சாலை மறியல், அந்த அளவுக்கு மகிழ்ச்சியுடைய எழுச்சி பார்க்கப்பட்டது, மக்களுடைய எழுச்சி பார்க்கப்பட்டது. அப்படி தானாக எழுச்சி பெற்ற இயக்கம் அண்ணா திமுக இயக்கம். அதோடு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த இயக்கத்தை தோற்றுவித்த பிறகு அவர் சட்டமன்றத்திலே பேசிக் கொண்டிருந்த பொழுது அவருடைய சட்டமன்ற மைக் துண்டிக்கப்பட்டது. அவர் மீது சட்டமன்றத்தில் வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பேப்பர் வெயிட் அவர் மீது வீசி எறி எரிந்து தாக்கப்பட்டது. சட்டமன்றத்திலே வைக்கப்பட்ட புத்தகங்கள் அவர் மீது வீசி எறிந்து தாக்கப்பட்டது. அப்பொழுதும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தன்னுடைய பேச்சை நிறுத்தவில்லை. அப்பொழுது குறிப்பிட்டார், சத்த சட்டமன்றம் செத்து விட்டது, மீண்டும் இந்த ராமச்சந்திரன் சட்டமன்றத்திலே நுழைகின்ற பொழுது தமிழ்நாட்டு மக்களுடைய பேராதரவை பெற்று தமிழகத்துடைய முதலமைச்சராக நுழைவேன் என்று சபதம் ஏற்றார். அந்த சபதத்தின் அடிப்படையிலே மக்களை சந்தித்தார், வெற்றி பெற்றார். முதலமைச்சராக சட்டமன்றத்திலே நுழைந்த பெருமை நம்முடைய தலைவரை சாரும். அதே போல பேர் அண்ணாவிடத்திலே நம்முடைய இதய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தேர்தல் நிதி கொடுப்பேன் என்று சொன்னபோது பேர் அண்ணா அவர்கள், நீங்கள் கொடுக்கின்ற சில லட்சம் பல லட்சம் போதாது, உங்களுடைய முகத்தை காட்டினால் போதும் பல லட்சம் வாக்குகள் கிடைக்கும் என்றார். அப்பொழுதே மக்களுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். அவருடைய மறைவுக்கு பிறகு நம்முடைய இயக்கம் இரண்டாக பிளந்தது. ஒரு பக்கம் சேவல், ஒரு பக்கம் புறா. பிரிந்த இயக்கத்தை ஒன்றாக சேர்த்திய பெருமை நம்முடைய இதய புரட்சி தலைவர் அம்மாவை சாரும். இந்தியாவில் எத்தனையோ இயக்கம் இருந்தது. காங்கிரஸ் பிரிந்தது, ஒன்றா சேரல. கம்யூனிஸ்ட் பிரிஞ்சது, ஒன்றா சேரல. திமுக பிரிஞ்சது, ஒன்றாக சேரவில்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்த இயக்கத்தை ஒன்றாக சேர்த்திய பெருமை மாண்பு இதய புரட்சி தலைவர் அம்மாவை சாரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அப்பொழுது நம்முடைய இதயம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இதயம் புரட்சி தலைவி அம்மாவுக்கு கொள்கை பரப்பு செயலாளராக பொறுப்பை கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து மக்களுடைய செல்வாக்கை பெற்ற தலைவி புரட்சி தலைவி அம்மா. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிர்வாகிக்கக்கூடிய நிர்வகிக்கக்கூடிய திறமை அம்மாவிடத்திலே இருப்பதாக கண்டு அந்த கொள்கை பரப்பு செயலாளரை கொடுத்து இன்றைக்கு தனக்கு பின்னாலே இந்த இயக்கத்தை கட்டி காக்கக்கூடிய பொறுப்பை அம்மாவிடத்திலே அன்றைய தினமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மாவை கண்டுபிடித்து ஒப்படைத்தார்கள். அதுக்கு பிறகு இரண்டாக இயக்கம் பிரிந்த போது ஒரு பக்கம் புறா, ஒரு பக்கம் சேவல். அம்மா தலைமையிலே நாங்கள் இருந்தோம். சில பேர் திரு ஜானகி அம்மா பக்கம் இருந்தாங்க. அப்பொழுது சுமார் இருபத்தி ஒன்பது பேர்கள் வெற்றி பெற்றோம். முதலிலே இருபத்தி ஏழு, பிறகு ஒன்றாக இணைந்த பிறகு இரண்டு, இருபத்தி ஒன்பது பேர் வெற்றி பெற்றோம். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்பொழுது சட்டமன்றத்தில் பேசிக் கொண்டிருந்த பொழுது பெண் என்றும் பாராமல், ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்று பாராமல், ஒரு சட்டமியற்ற மாமன்றத்திலேயே ஒரு முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் அமர்ந்திருக்கின்ற பொழுது அப்பொழுது நானும் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய கருணையால் நான் எடப்பாடி சட்டமன்றத்திலே வெற்றி பெற்று, சேவல் சின்னத்திலே வெற்றி பெற்று அம்மாவோடு பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. இன்றும் என் கண் எதிரே இந்த காட்சி இருந்து கொண்டிருக்கின்றது. அப்பொழுது அம்மா சட்டமன்றத்திலே பேசிக் கொண்டிருந்த பொழுது திடீரென்று அம்மா மீது தாக்குதல் தொடர்ந்தார்கள். புத்தகத்தை வீசி எறிந்து அம்மாவை தாக்கினார்கள். சில சட்டமன்ற உறுப்பினர்கள், சில அமைச்சர்கள் அம்மாவை தாக்கினார்கள். அம்மா தலைமுடியை பிடித்து இழுத்தார்கள். அம்மா சேலை பிடித்து இழுத்தார்கள். அப்படிப்பட்ட கோர காட்சி சட்டமீற்ற மாமன்றத்திலே நடைபெற்றுகின்ற நிகழ்வு. இப்படிப்பட்டவர்களெல்லாம் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு பெண் என்று பாராமல், பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்று பெறாமல் சட்டமீற்ற மாமன்றத்தில் இப்படிப்பட்ட ஒரு கோர காட்சி திமுக ஆட்சியிலே நடைபெற்றது. அப்பொழுது நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சபதமேற்றார்கள். மீண்டும் இந்த சட்டமன்றத்துக்கு நுழைகின்ற பொழுது பொதுமக்களை சந்தித்து நியாயம் கேட்டு பொதுமக்கள் ஆதரவோடு நான் வெற்றி பெற்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக சட்டமன்றத்தில் நுழைவேன் என்று சபதமேற்றார். அதே போல மக்களை சந்தித்தார், நியாயம் கேட்டார், அது இடங்களை வெற்றி பெற்றார். தமிழகத்துடைய முதலமைச்சராக சட்டமன்றத்திலே நுழைந்தார். அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வரலாறு. அதே போல அம்மா மறைவுக்கு பிறகு எவ்வளவு பிரச்சனையை நாம் சந்தித்தோம். ஒன்றா இரண்டா, இதுவரை பிரச்சனை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி இந்த இயக்கத்தை தோற்றுவித்ததிலிருந்து இன்று வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. அத்தனை சோதனைகளும் தவிடுபடியாக்கி அதை வெற்றி படிக்கட்டாக்காகி இன்றைக்கு தலை நிமிர்ந்து இருக்கின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. இன்றைக்கு இந்தியாவிலும் சரி தமிழகத்திலும் சரி எத்தனையோ இயக்கங்கள் இருக்கின்றன. எந்த இயக்கத்திற்கு இப்படிப்பட்ட சோதனை வந்தது கிடையாது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தது போதும் அவருக்கு சோதனை. இதே புரட்சி தலைவி அம்மாவர்கள் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு அவர் தலைமை ஏற்று இந்த கட்சியை நினைத்த போதும் அவருக்கு சோதனை. ஒருமுறை பாண்டிச்சேரி தேர்தலை முடித்துக் கொண்டு அவர்கள் காரிலே சென்னைக்கு திரும்பிக் கொண்டிருந்த பொழுது மீனம்பாக்கம் விமான நிலையத்திற்கு எதிரே ஒரு லாரி அம்மா கார் மீது மோதி கொலை முயற்சி செய்த முற்பட்டார்கள். அப்பொழுதும் இறைவனர்களால் தப்பித்து மருத்துவமனை சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தார் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். அந்த சிகிச்சை கூட முழுமையாக பெற முடியாத ஒரு சூழ்நிலை திமுக அராஜக ஆட்சியிலே நடைபெற்றது. இப்படி நம்முடைய தலைவருக்கு ஏற்பட்ட கொடுமைகள் இன்னல்கள் ஏராளம். அதையெல்லாம் முறியடித்துத்தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் சக்தி படைத்த, மக்கள் செல்வாக்கு படைத்த இயக்கமாக இன்று இருந்து கொண்டிருக்கின்றது.
எத்தனை பேர் நம்ம இயக்கத்தை பற்றி விமர்சனம் செய்கின்றார்கள்? வேற எந்த இயக்கத்தையாவது விமர்சனம் செய்கின்றார்களா? கிராமத்திலே சொல்லுவார்கள், பழுத்த மரத்திலே தான் கல்லடி விழுகும் என்று. மக்கள் செல்வாக்கு படைத்த கட்சி மீதுதான் இன்றைக்கு பல்வேறு வகையிலே இன்றைக்கு அவதூறு பிரச்சாரங்களை செய்து வருகின்றார்கள். வேற எந்த கட்சி பற்றியும் யாரும் நினைப்பதில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் செல்வாக்கு மிக்க கட்சி. அதனால் நம் மீது அத்தனை பேரும் எரிந்து கொண்டு இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, சிந்தித்து பார்க்க வேண்டும். மாண்பு அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது மேதகு ஆளுநர் அவர்கள் சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று ஆணை பிறப்பித்து, அந்த ஆணையின்படி சட்டப்பேரவை தலைவர்கள் என்னிடத்திலே நீங்கள் சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படி சட்டப்பேரவை தலைவருடைய அறிவிப்புக்கிணங்க சட்டமன்றம் கூட்டப்பட்டது. சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்கின்ற பொழுது இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்பொழுது நடந்த சம்பவம் எல்லா தொலைக்காட்சியிலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு நான் பெரும்பான்மையை நிரூபிக்கின்ற அந்த காலகட்டத்தில் சட்டப்பேரவை தலைவரை அந்த புனித நாற்காலியிலிருந்து கீழே இழுத்து தள்ளி அவருடைய மைக்கை உடைக்கப்பட்டு அவருடைய மேஜைகள் உடைக்கப்பட்டு அந்த ஆசனத்திலே நாற்காலியிலே அமர்ந்து காட்சி அளித்தார்கள் திமுக கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள். அது மட்டுமல்ல, நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்து அவையிலே அமர்ந்திருக்கின்றேன், அமைச்சர் சகாக்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர் மேஜையின் மீது ஏறி நடனமாடினார்கள் திமுக சட்டமன்ற உறுப்பினர். இப்படி கேவலமான செயலில் ஈடுபட்ட கட்சி திமுக கட்சி என்பதை நாம் உணர வேண்டும். இவர்கள் யார்? இவர்கள் எப்படி நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வார்கள்? ஒரு சட்டமன்ற மாமன்றத்திலே இப்படிப்பட்ட கேவலமான முறையில் நடந்து கொண்ட கட்சி திமுக கட்சி. அதுக்கு பிறகு பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டது. அது தாக்கு பிடிக்க முடியாமல், அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் திரு ஸ்டாலின் அவர்கள் வெளியிலே வந்து சட்டையை கிழித்துக் கொண்டு வெளியிலே வந்தார். சட்டை கிழித்துக் கொண்டு வந்தால் என்றால் என்ன என்று பொருள் உங்களுக்கே தெரியும். சட்டை யார் கிழித்துக் கொள்வார்? அதுதான். அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் அண்ணா திமுக பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அதே நிலையிலே தான் ஸ்டாலின் இருப்பார். ஸ்டாலின் அவர்களே, அண்ணா திமுக தாக்க தாக்க அண்ணா திமுக வளர்ந்து கொண்டுதான் இருக்கும்.
இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று நாலரை ஆண்டு காலம் நிறைவேற்று நிறைவேற்று பெற்றுவிட்டது. இந்த நாலரை ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில என்ன சாதனை படைத்தீர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு? சிந்தித்து பாருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம், முடிக்கப்பட்ட திட்டத்தை தான் நீங்கள் ரிப்பன் வெட்டி ரிப்பன் கட்டி அதை கட் பண்ணி திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். வேற என்ன சாதனை செய்தீர்கள்? இந்த ஆறாம் இந்த நாலரை ஆண்டு காலம் வீணடிக்கப்பட்டு விட்டது. இந்த நாலரை ஆண்டு காலத்திலே துறை துறை வாரியாக லஞ்ச ஊழல்.
எதிர்க்கட்சிகள்.
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.